Welcome to Zero Relax Life. வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான நாள். அது என்னன்றதை சார் வந்து நம்மக்கிட்டக்க ஷேர் பண்ணுவாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். இன்று நம் பாரதத்தின் வீரத்துறவி சுவாமி விவேகானந்தர் அவர்களின் நினைவு நாள். நம் பாரதத்தின் வீரத்துறவி சுவாமி விவேகானந்தர் அவர்களின் நினைவு நாள் இன்று. விடாமுயற்சி, கடின உழைப்பு, தன்னம்பிக்கை, இந்த மூணும் ஒருங்கே அமைந்து வாழ்க்கையில் கடைபிடித்தோம்னா வெற்றி நிச்சயங்கிறத இந்த உலகிற்கு உணர்த்தியவர். அது மட்டும் இல்லை, நம் பாரதத்தின் பெருமைகளையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் உலகமெங்கும் அறிய செய்த ஒரு மாமனிதர். சிக்காகோவில், அமெரிக்காவில் சிக்காகோவில் அவர் பேசும்போது dear dear sisters and brothers அப்படின்னு அவர் ஆரம்பிக்கும் போதே வந்து அரங்கம் அதிர்ந்தது. உலக மக்கள் அனைவருமே கவனத்தை ஈர்த்தது அந்த உரை. இன்றைக்கும் நம்ம அதை படித்து பெருமைப்படுறோம். அந்த அளவுக்கு நம்மளுடைய பாரதத்தின் கலாச்சாரத்தை உலகமெங்கும் அறிய செய்த ஒரு மகாமனிதர். அவர் எல்லா நாடுக்கும் பயணம் செஞ்சுட்டு நம்ம நாட்டுக்கு விஜயம், நம்ம நாட்டுக்கு தாய்நாட்டுக்கு திரும்புகிறார். தாய்நாட்டுக்கு திரும்பும்போது அந்த இறங்கின உடனே சாஷ்டாங்கமாக நமது மண்ணில் விழுந்து வணங்கி அந்த மண்ணை முத்தமிட்டார். அதன் பின் தான் எழுந்தார். அப்போ அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் வந்து எவ்வாறு உணர்கிறீர்கள், வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க, உங்களுடைய உணர்வு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நம்ம பாரதத்தை பற்றி அவர் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, நான் பாரதத்தை கண்ணிற்கும் மேலாக போற்றுகிறேன். நமது கலாச்சாரம் பண்பாடு அற்புதமானது. இந்த நாடுகள்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம நாட்டில் உள்ள சிறு துகள் தூசி கூட மிகவும் புனிதமாக கருதுகிறேன் அப்படின்னு நம்ம பாரதத்தை பற்றி பெருமையோடு சொன்னவர் சுவாமி விவேகானந்தர். அது மட்டுமல்ல, ஒரு சுதந்திர போராட்டம் நம்ம நாட்டில் இவ்வளோ வேகமாக நடந்து நம்ம சுதந்திரம் பெற்றோம் அப்படின்னா அதற்கு காரணம் சுவாமி விவேகானந்தர் தாங்கிறத மகாத்மா காந்தி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். எப்படி அப்படின்னா, 1000 மடங்கு சுதந்திர வேட்கையை எனக்கு உண்டாக்கியவர், உருவாக்கியவர் சுவாமி விவேகானந்தர்னு சொல்லி அவரோட பதிவை சொல்லியிருக்கிறார்.
ஓ, சூப்பர்.
அதே மாதிரி நேரு அவர்களும் நம் நாட்டின் சுதந்திரத்திற்கு வித்திட்டவர், ஆரம்பகர்த்தாவாக இருந்து நமக்கு அந்த வேட்கையை தூண்டியவர் சுவாமி விவேகானந்தர்ங்கிறத நேரு சொல்லியிருக்கிறார். எல்லா தலைவர்களும், மகா தலைவர்கள் எல்லாருமே விவேகானந்தர் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மாமனிதர் நம்ம நாட்டில் பிறந்து நம்ம அவர் நினைவு கூறுங்கிறது வந்து ஒரு நல்ல நிகழ்வு, நல்ல நல்ல ஒரு எல்லாருக்கும் ஒரு வைப்ரேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நாள் என்று என்றுமே அவரை நினைவில் கொள்ள வேண்டும். விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, கடின உழைப்பு, இதை என்றுமே கடைபிடித்தோம் என்றால் நமக்கு வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.
Thank you sir.